மனத்தோடேற்றிட்டால் முப்பதமகன்று விடும் முக்தியுந்தன் கையில் உண்டாம் முக்தியில் வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் திருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹிருதயத்தில் முருகனை திருத்திவிடு இக்கணமே இக்கணமே மூலமந்திரம் ஏற்றிவிடு ஏற்றிவிடு மூலமதை ஏற்றுவோர்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னிலே தானிருப்பான் ஜெகமாயை ஜெயித்திடவே வெற்றிவேல் முருகன்.
ஓம் சக்தி. மங்கள பிரதியாதேவி ஆலயத்திலே அம்மா சக்தி பாரதி உங்களிடையே பேசுகின்றேன்.
பூதத்தை நீ ஜெயித்தே முக்தனுமாகிடடா அந்தண மந்திரங்களை அன்புடன் ஜபித்துவிடு.
சில நான் பேசுகின்ற வார்த்தைகள் உங்களுக்கு சில பக்தர்களுக்கு வந்து பார்க்கின்ற பக்தர்களுக்கு
எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயமகந்தோறும் மூவுலகும் பூஜிக்கும் முருகன் அருள் முன் நிற்கும்.
சில தவறுகளாக கூட இருக்கலாம்.
பெற்ற பெரியருமாவாய் நீ கோடித்தலங்கள் கோடி காண வேண்டும் அப்பா.
ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் என்பது சுயநலவாதின்னு தான் நான் சொல்லுவேன்.
கோடி காண சொன்னதை நீ நாவினுவாய் கும்பக்கடலிலே ஜபித்திடுவாய் கோடியுமே.
எதற்காக சொல்கிறாங்க அம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே சொல்கிறாங்க, என்கிட்ட நேர்லேயும் சொல்கிறாங்க.
தலங்கள் வழியாவும் வேத சூட்சுமத்தை வேகாரம் பற்றிடலாம்.
எங்கள் இல்லத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா இறந்துட்டாங்க, எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க, எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, இல்லை கூட பிறந்தவங்களோ இல்லை மனைவியோ
சுப்பிரமணியனின் ஜோதியாருள் தோன்றிடுவான் அருட்பெருஞ்சோதியான ஆனந்த சுவாமியுமே. கந்தாயுகமிருந்து ஆட்கொள்வான் சக்திவாய் சித்தியையும் முக்தியையும் கந்தகுரு தந்திடுவான்.
இறந்துட்டாங்க, அதனால் நாங்கள் ஒரு ஆண்டு வந்து நாங்கள் ஆலயத்துக்கு செல்ல மாட்டோம், சாமியை நாங்கள் கும்பிட மாட்டோம், விளக்கே போட மாட்டோம்னு சொல்லி சில பேர்லாம் பிடிவாதமாக இருக்கிறாங்க.
நின்னையே நான் ஏங்கி நித்தமும் ஏற்றுகிறேன் என் இறைவா கந்தா வந்திடுவாய் வருமே.
அந்த பிடிவாதமாக இருக்கிறாங்க. சில பேர்த்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறாங்க, சிலது தீயதுன்னு நினைக்கிறாங்க.
வந்திடுவாய் அருளிடுவாய் பகுத்தறிவாளனே பன்னிகை ஓடிவனை காத்திடும் செந்திலப்பா.
ஆனால் நான் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
பகுத்தறிவான கந்தன் பரம்பொருளை பழனியில் நீயும் பரஞ்சோதியானாய் நீ.
சில பேர்த்துக்கு பிரச்சனைகள் வருது. என்ன பிரச்சனை வருது? அந்த இறந்தவங்களுடைய ஆத்மா
காட்சி தருவான் கணவப்பொருளோனே பிரணவகாரமாக்கி பரமமயமாக்கிடுவாய்.
அவங்க இறைவனை போய் சேர்ந்துட்டாங்கன்னா, தொந்தரவு பண்ணலைன்னா வீட்டிலே நாங்கள் சாமி கும்பிட்டுக்கிறோம், கோயிலுக்கு போனால் தீட்டுன்னு சொல்லிட்டு சில பக்தர்கள் நீங்கள் இருந்துக்கிறீங்க, பயந்துக்கிட்டு இருந்துக்கிறீங்க.
திருச்செந்தூரில் சக்திவேல் வாழ்ந்திருந்தாய் பழமுதிர்ச்சோலையில் பரஞ்சோதிமயமானாய். சுவாமி மலையிலே கருதிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் வந்திட்டோம்.
ஆனால் முடியாதவங்க என்ன பண்ணுவாங்க யோசிக்கணும்.
கந்தகிரியை நீ சொந்தமாக்கி கொண்டதற்கு கந்தகுருநாதா கந்தா சரஜோதியே.
இப்போ ஒரு வீட்டில் இல்லத்தில் பேய் பிடிச்சிக்கிச்சின்னு சொல்கிறாங்க, ஆவி பிடிச்சிக்கிச்சின்னு சொல்கிறாங்க, தானாக சிரிக்குதுங்க, தானாக பேசுதுங்க, கத்துதுங்க, பெற்றவங்களை பிடிச்சி போடுறாங்க, அடிக்கிறாங்க.
பிறப்பையும் இறப்பையும் தடுத்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவருளை தந்திடுவாய். சத்திரம் கற்பையை மறந்திடச் செய்திடுவாய்.
தூக்கமே வராத 3 மாதம் ஆச்சுமா நான் தூங்கி, 6 மாதம் ஆச்சுமா தூங்கி, இதுக்கு என்ன வழி பண்ணுறது?
என்னை நித்தமும் ஜெபித்து நீ காத்திடுவாய். கந்தாசரணம் கந்தாசரணம் சரணமடைந்திட்டேன் சகதியை வாருமே.
நாங்கள் மருத்துவத்தையும் போயிட்டு வந்துட்டோம், மாத்திரை சாப்பிட்டோம், ஊசி போட்டுக்கிட்டோம், எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு, உடம்பு ஃபுல்லாமே நாங்கள் டெஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டு அதனால் 1 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வந்துக்கிறோம், 1 லட்சம் செலவு பண்ணிட்டோம்.
சரவண பவனே சரவண பவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றேன். செந்தூரான கந்தா உன் தந்திடப்பா என் காண எனக்கு வரமருள்வாய்.
மாத்திரை கொடுக்குறாங்க, தூக்கம் தான் வருது. ஆனால் அதுக்கப்புறம் எழுந்திரிச்சா பல பிரச்சனைகள் பண்ணுது அப்படின்னு சொல்லக்குள்ள நான் அம்மாவுடைய அருள்வாக்கில் பார்த்தீங்கன்னா உடம்புல மருத்துவ செலவு இருந்தால் கட்டாயம் ஆஸ்பத்திரி நான் போய் சொல்லிடுவேன்.
சிலம்பொலி முக்தியும் தந்தருள்வாய். மனத்தை இந்திரியமலை
இங்கே தெரிஞ்சிடும், அம்மாவுடைய உத்தரவாதம் தெரிஞ்சிடும்.
மலர்கள் மலர்ந்தவள்
உடம்புல பிரச்சனைகள் இருந்தால் நானே மருத்துவர்கிட்ட போங்க, ரத்த குறைவாக இருக்குது, இல்லை உங்களுக்கு நோய் ஏதாவது உடம்புல பிரச்சனைகள் இருக்குது, கேன்சர் இருக்குது, இல்லை டிபி இருக்குது, ஆஸ்மா இருக்குது, இதெல்லாம் அம்மா அருள்வாக்கில் நான் சொல்லிடுவேன்.
நன்னாளும்
ஆனால் கெட்ட சக்தி இருந்தால் இந்த ஆழத்துக்குள்ளே வரக்குள்ளேயே தெரியும் உங்களுக்கு. அம்மாவுடைய ஆழத்துக்கு வரக்குள்ளே தெரியும். அம்மாவுடைய முன்னால் அந்த தீய சக்தி வந்து உட்கார முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. உடம்புல வந்து சொல்லுவாங்க இல்லையா, மனநோயை கூட இங்கே தீர்த்துருவா அம்மா பிரத்யா தேவி. நிறைய பேருக்கு தீர்த்துருக்குது. மனநோய் உள்ளவங்களுக்கு கூட இங்கே வந்து தீர்த்துருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் சொன்னால், உடம்புல காத்தா கருப்பா பேயா பிசாசா அனைத்துமே அம்மாவுடைய மூலஸ்தானத்தில் உட்கார வச்சாலே, கருவறையில் உட்கார வச்சாலே எல்லா பிணிகளும் ஓடிடும். ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்கள்லாம் பார்த்துட்டு வருவாங்க அந்த கோயிலில், அம்மா 3 நாளைக்கு வச்சு ஓட்டினாங்க, நீ உடுக்கு வச்சு பம்பை வச்சு ஓட்டினாங்க, அடித்தாங்க உதைச்சாங்க, இல்லை பல சிக்கல் பண்ணி நாங்கள் 20,000 செலவு பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. 5,000 செலவு பண்ணோம், சாமி வச்சு அடைச்சாங்க அப்படின்னு நிறையா பேர் நிறைய இது பண்ணுறாங்க. அது அவங்களுடைய சௌரியம், நான் வந்து நான் குறை சொல்லலை. அது அவங்களுடைய செயல்களை நம்ம தவறாகவும் சொல்லவும் கூடாது. ஆனால் என்னுடைய இங்கே ஆலயத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அம்பாள் இருக்கிறனால எனக்கு ஒரு கெட்ட சக்தி ஒருத்தர் வந்தாங்கன்னா எனக்கு 1000 ஆள் பலம் வந்துடும் உடம்புல. அம்மா பிரத்யங்கரா தேவி எப்பயுமே அவ இருக்கா. இருந்தாலும் அந்த அம்மா என்ன பண்ணுவா, உக்கிர சக்தி அதிகமாக கொள்ள கெட்ட சக்தி என்ன பண்ணும், ஒரு ஆட்களாகவே நானே இருந்து என்ன பண்ணுறேன், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், சில பேருக்கு மோகினி பிடிச்சி வருது, மோகினி பிடிச்சிட்டு வராங்க பசங்க. பசங்க மோகினி பிடிச்சி வராங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணுதுங்க. இதுக்கெல்லாம் நான் ஆள்லாம் வச்சுக்கிறது இல்லை, அடியாள் வச்சுக்கிறது இல்லை, ஆள் எல்லாம் பக்கத்தில் கூட ஆளெல்லாம் வச்சுக்கிறது இல்லை எந்த வேலைக்கும். நானே அம்மா எனக்கு உள்ள இருக்குமே எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது, எந்த ஒரு பயமும் எனக்கு தேவையும் இல்லை. ஏன்னா அம்மா சர்வசக்தியானவள், நவகிரக ரூபிணி, ஐஸ்வர்ய தாரணி, அவருக்கு மீது எனக்கு என்ன பயம் அப்படிங்கும்போது எப்படியாமட்ட பேயும் என்னுடைய கைக்கு பலத்தை கொடுத்துருவா. 1000 ஆள் பலம் கொடுக்கும்போது நான் தூக்கி நிறுத்திடுவேன். அப்படியே அம்மாவுடைய இதில் வந்து நிவர்த்தி தொட்டாலே நிவர்த்தி ஆகுது, கருவறையில் உட்கார வச்சாலே நிவர்த்தி ஆகுது. அதனால் ஒரு இறந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மா வெளியே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலை நாடி வந்தால் தான் போக முடிய, வீட்டிலே உட்காந்துருந்தா போகாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தீட்டு தீட்டுன்னு சொல்லி 3 மாதம் ஆகட்டும் 6 மாதம் ஆகட்டும்னா அந்த இல்லத்தில் இருக்கிறவங்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரும். உயிருக்கு ஆபத்து வந்துடும். ஏன்னா நம்ம தாத்தா இருந்தாலும் தாத்தாவோடய போயிட வேண்டியதுதான். ஏன்னா அவங்களுடைய ஆசைகள், அந்த ஆசைக்கு என்ன பண்ணுவாங்க, கூட ஒருத்தர் கூட்டே போயிடுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு வந்து நிவர்த்தி ஆலயம். தீட்டுலாம் பார்க்கக்கூடாது. எங்கள் அப்பா இருந்தாங்க, நான் 30 நாள் ஒரு ஐயரை வச்சு நீங்கள் புனிதம் பண்ணுறீங்க, ஹோமம் கணபதி ஹோமம் பண்ணுறீங்க, ஐயர் வந்து பண்ணுறாங்கன்னாவே தீர்ந்து போச்சு. அப்போ அந்த தோஷமெல்லாம் போயிடுது. அவங்க இரண்டு போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ ஒரு இறந்த வீட்டுக்காரர் இறந்துட்டாரு, அந்த அம்மா கோயிலுக்கு வராங்க. அம்மா அப்படி எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க, எனக்கு வந்து அவரே என்னை வந்து பிடிச்சிட்டாரு, நான் நிறைய சாப்பிட்றேன், எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, அவர் என்னப்பாவே இருக்குது, போட்டு அமுத்துறாரு, ஆர்ப்பாட்டம் பண்ணுறாரு, 3 மாதம் ஆச்சு தூங்கிங்கிறாங்க. இந்தா அப்போ கணவன் பிடிச்சிட்டாங்கன்னா ஆர்ப்பாட்டம் ஆசைக்கு போய் எனக்கு கேட்கலாமா, பயமாக இருக்குது, கோயிலுக்கு போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, சாமி தண்டிச்சிருமா, சாமி தண்டிக்கிறவ இருந்தால் உலகத்தில் எவருமே பாவத்தை செய்ய மாட்டான். பால் கொடுமை உண்டா இல்லையா? பால் கொடுமை அந்த சாமி இருந்தால் சோளத்தை எடுத்து குத்தணும்ல. அது மாதிரி அக்குறம் பண்ணுறவங்க எத்தனை பேர் அக்குறம் பண்ண செத்து வாட்டி கர்மா இருந்தால் என்ன பண்ணுறது? கர்மத்தையும் பாவத்தையும் நரகத்தை கொடுத்து என்ன பண்ணுறது? உயிரோட இருக்கும்போது அவனுக்கு நரகத்தை கொடுக்கணும் தான் நான் வேண்டுறேன். உயிரோட இருக்குமேதே ஒவ்வொருத்தனுக்கும் நரகத்தை கொடுக்கணும். அன்னைக்கு செய்யறது அன்னைக்கே தீரணும், பிரச்சனை வரணும்னு சொல்றது. அதனால அம்பால என்ன பண்றேன், அம்மாவுடைய உத்தரவாக்கு சிங்கத்துல போய் பிள்ளைகளை அடிக்கணும்னு தான் சொல்லி வேண்டுவேன். பிரத்தியாதேவி வந்து சிங்கத்துல போய் எல்லாத்தையும் அடிக்கணும் உதைக்கணும் தான் சொல்லி நான் வேணும் ஒழிய, அது மாதிரி முடிஞ்ச வாட்டி இறைவனை வேண்டி என்ன பண்றது, முடிஞ்ச வாட்டி பண்ணி என்ன பண்றது. அப்போ சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்து மேலே நம்பிக்கையில போகுது. இவ்வளோ அக்குறம் உலகத்தில் நடக்குது, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, இதெல்லாம் இந்த சாமி கேட்காதா, கல்லாதான் இருக்குது உண்டா இல்லையா? பக்தர்கள்லாம் வந்து கேட்குறீங்க, இல்லைன்னு சொல்ல. தன்னைத்தானே பாதுகாப்பு இருக்கணும். பெண்கள் இருக்கணும்னா தனிமையில போகக்கூடாது, இரவுல போகக்கூடாது, நடுஜாமத்தில் போகக்கூடாது, நல்லா ட்ரெஸ் போடணும், நல்லா துணிமணிகளை போடணும், பாதுகாப்பான இடத்துல இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களோட பார்த்து பெண்கள் தான் வந்து அட்டகாசம் பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒரு தோணுது. ஏன்னா அன்றைக்கி ட்ரெஸ்ஸோ கோயிலுக்கு வராங்க பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு வரதே பார்த்தீங்கன்னா அலங்கோலமாக வருதுங்க. கோயிலுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா அலங்கோலமாக தான் வராங்க. நல்ல ட்ரெஸ், ஒரு புடவையோ ஒரு தாவணி பாவாடையோ ஒரு நீட்டான ட்ரெஸ்ஸு உடம்ப போத்திக்கிட்டு வர அந்த உடைய தன்மை ஒரு ஆலயத்துக்கு மரியாதை கிடையாது. ஏன்னு வச்சுங்க, இங்கே வந்து மாடனா முடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சரிங்களா, டைட்டான ட்ரெஸ் போட்டுட்டு உடம்பு பிதுக்க பேண்டை போட்டு டைட் பேண்ட் போட்டுக்கிட்டு அந்த அழகை காமிச்சு வரீங்க. அப்புறம் பையன் வந்து கைப்பிடிச்சு எடுத்தான், பசங்க வந்து அதை பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லி நிறையா வெளியில் பார்த்தீங்கன்னா பால் குடும்பம் நடக்குது. இதுக்கு காரணம் பெண்கள் தான் சொல்லுவேன். பெண்கள் வந்து தனிமையில போகக்கூடாது. ஒரு பாத்ரூம் போனால் கூட சரி, கூட வர ஃப்ரெண்டுங்களை கூப்பிட்டு போங்க, நண்பர்களை கூப்பிட்டு போங்க. வெளில போகிறவங்க கோயிலோட போகிறோம், ரெண்டு பெண்களை கூப்பிட்டு போங்க. தனிமையில் போனால் இந்த காலத்தில் பாதுகாப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஏன்னா நீங்கள் போடுற துணிமணியிலே இருக்குது. நீங்கள் வந்து துணிமணியை வந்து மாற்றணும். ஒரு வீட்டில் இருக்கலாம், வீட்டில் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும். நைட் ட்ரெஸ் போடுங்க, வீட்டில் எப்படின்னா துணிமணி போடுங்க. ஆனால் ஒரு ஆலயத்துக்கு போனால் எப்படி இருக்குன்னு கூட பெற்றவங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது. நான் ரெண்டு பொண்ணை பெற்றவன் தான், இல்லைன்னு சொல்லல. எல்லாம் பெண்களை பெற்றாதவங்க யாரும் கிடையாது. அதை அழகாக நீங்கள் வந்து வீட்டில் வச்சு ரசிங்க. உங்கள் பெண்களுடைய அழகா வீட்டில் வச்சு ரசிங்க. வேணாம்னு சொல்லி வீட்டில் விதமாக போட்டு பாருங்க, அழகழகாக போட்டு பாருங்க, வேணாம்னு சொல்ல. வெளியில வீதியில் என்ன கூட்டிங்கன்னா உலகம் வந்து இன்னும் வெளிநாடு மாதிரி இன்னும் நம்ம மாறவே இல்லை. வெளிநாடு மாதிரி அம்மா வாங்குங்க. நம்ம வந்து பாதி ட்ரெஸ் போட்டு நம்ம சுற்றிட்டு இருக்கணும்னா முடியாது. அப்போ நம்மளுடைய செயலில் என்ன பண்ணணும்? பெண்களும் எப்படி சொல்கிறாங்க, இந்துக்கள் வந்து நம்ம இந்திய பெண்கள் வந்து அமைதியானவங்க, பொறுமையானவங்க, அழகானவங்க, குணமானவங்க, தாய்மூலம் கொண்டவங்க, நல்லதை கெட்டது பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்க்கணும். அதே மாதிரி துணிமணிலையும் ஆடைகள்லையும் நம்ம வந்து இப்படி தான் பழக்க வழக்கங்கள் போடணும், ஊருக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம துணிமணிகளை போடணும்னு சொல்லி பெரியவங்க நீங்கள் வந்து கண்டிக்கணும். ஏன்னா அம்மா அப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ நிறைய தவறுகள் நடக்கிறதே நான் நினைக்கிறேன்னா, அம்மா சொல்கிறேன், அல்வாக்களே சொல்கிற சில விஷயங்கள், பெண்கள் வந்து மரியாதை இல்லாத பேசுவதும் ஆணுக்கு சமமாக நம்ம இருக்கலாம் இல்லைன்னு சொல்ல, ஆனால் அந்த உடைய தன்னடக்கம் இல்லை, ஆத்திரங்கள் பெண்களுக்கு வருது, கோபங்கள் வருது, புரியுதுங்களா? அதே மாதிரி வந்து ஆக்ரோஷம் வருது, வெடித்தனமாக காட்டு கத்திக்கிட்டு ஆண்களை பார்த்து திட்டுவது பண்ணுறது இருந்தால் அப்புறம் அதுக்கு பதிலாக வந்து பசங்களும் பண்ணுறானுங்க, உண்டா இல்லைங்களா? அதனால் நம்ம என்ன ஒரு பாதுகாப்பு, தாய் தந்தைக்கு பாதுகாப்பு, என்ன நடந்தாலும் நம்ம தாய் தந்தைகிட்ட வந்து சொன்னாங்க, அதை வந்து பெரியவங்க வந்து பிள்ளைங்க வந்து கேட்டுச்சுங்க. அதனால் வந்து தாய் தகப்பனுக்கு மதிப்பு கொடுத்தாங்க, அன்றைக்கி நல்லா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பெற்றவங்க சொல்லே கேட்கறது பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 100% வருதுங்க கோயிலுக்கு. 100ல் ஒரு 10% தான் வந்து பொண்ணுங்க வந்து இருக்கட்டும் பசங்களாக கூட இருக்கட்டும் அப்பா அம்மா பேச்ச கேட்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க தான் அப்பா அம்மா, அப்பா அம்மாலாம் டம்மி வேஸ்ட்டு, சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் மிஷினும் ஒழிய, ஐயோ என் பிள்ளை திட்டுவா, ஐயோ என் பையன் பேசுவான், அப்படி இருக்க குடும்பம் எப்படி விளங்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பயம் இருக்கணும், பக்தி இருக்கணும், மரியாதை இருக்கணும். சாப்பாட்டில் கொடுங்க செல்லத்தை, துணிமையில் கொடுங்க செல்லத்தை, நம்ம செயலில் படிக்கணும். நம்ம ஒரு கோபம் வரப்படுறோம்னா ஒரு பையனுக்கு ஒரு செலவுனா அந்த பையன் என்ன பண்ணணும், ஃபஸ்ட் ஸ்டாண்ட் எடுக்கணும், நல்லா படிக்கணும். இல்லை பொண்ணா நல்லா படிக்கணும், நல்லா கல்வியில் அதிகாரமாக இருக்கணும், உத்தியோகம் வாங்கணும். அவள் வந்து அவளுடைய இதில் பண்ணால் ஒழுக்கமான பிள்ளையாக இருந்தால் அதுக்காக நம்ம சலுகை தரலாம். இன்றைக்கி ஒழுக்கமற்ற பிள்ளைங்களுக்கு வந்து பெற்றவங்க வந்து நீங்கள் விடுறனால தான் அதுங்க வந்து நம்மளை பயப்படுத்துது. ஒரே கவசனானா நீங்கள் சொன்ன பேச்சு அப்பா அம்மா வந்து நீங்கள் பேச்சு கேட்கலன்னா என்ன பண்ணுவேன், பிள்ளைங்க சொல்லுதுங்க பிளாக்மெயில் பண்ணுங்க. என்ன பிளாக்மெயில் பண்ணுதுங்க? நான் செத்து போயிடுவேன், வீட்டை விட்டு நான் ஓடி போயிடுவேன். ரெண்டே பிளாக்மெயில் தான். அப்பா அம்மா வளர்க்குறதுக்கு என்ன வேலைன்னா, என்னை படிக்க படிக்க கண்டிச்சிங்கன்னா நான் செத்து போயிடுவேன், இல்லை நான் உங்கள் வீட்டை விட்டு ஓடி போயிடுவேன். இங்கே வர கோயிலுக்கு வர்றது 90% குழந்தைங்க அப்படி தான் பண்ணுதுங்க. இதுக்கு என்ன வழி என்னன்னு தெரியாது. மேடம் சொன்னா ஒன்றும் இல்லை வழி, பட்னியாக போடுங்க, ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அம்மா சொல்கிற நினைக்காதீங்க, சோத்துக்கு இல்லாத பட்னியாக போடணும், அந்த அருமை தெரியணும். கையில் காசு கொடுத்து வளர்க்காதீங்க.
ஓடுறியா சரி ஓடு, சாகறியா சாகன்னு சொல்லணும். எதனாலும் நினைக்காதீங்க. இந்த வார்த்தைக்காக நானும் ஒரு பொண்ணை பெற்றவர் தான் இல்லைன்னு சொல்லல. இது ஆரம்பத்துலேருந்தே பூச்சாண்டி காட்டி மிரட்டி மிரட்டி பார்த்தீங்கன்னா சில பேர்த்த மிரட்டியே கடைசியில் பார்த்தீங்கன்னா அது வந்து கெட்டு வந்து என்ன ஆயிடுது, கடைசியில் அது சாக தான் போகுதுங்க. ஏன்னா யாருக்கும் அடங்காத பிள்ளைங்க வந்து வாழாதுங்க. தன்னை அடக்கடக்கி எல்லாத்தையும் அடக்கடக்கி வந்து இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு அவங்களுக்கு மரணம் தான் வந்து தண்டிக்குமோ ஒழிய அவங்க வந்து யாரையும் நிம்மதியாக போட மாட்டாங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, இறைவனோட அனுபவத்தில் இந்த குழந்தைங்க இருந்தாங்கன்னா தன்மையாக பொறுமையாக சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து வளர்த்துக்கின்ற வளர்ப்புகள் அந்த அன்பு பாசம் நேசத்தை கட்டுப்பட்டு அந்த இப்படி தான் பண்ணணும் இப்படி தான் செய்யணும்னு சொல்லி பொறுப்பான காலத்தை தாய் தந்தைகள் செய்யுங்க. இறைவன் அருளும் வேணும். எல்லாம் முத்தி போய் கடைசியா என்னோட குழந்தைக்கு இப்படி பிரச்சனை அப்படின்னு இங்கே வரீங்க. அதனால் அம்மாவுடைய அருள்வாக்கில் எந்த ஒரு சந்தேகனாலும் நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு பிரச்சனைனாலும் எனக்கு ஃபோன் செய்யுங்க. உங்களுடைய பிரச்சனையை அம்மா மூலியமாக நான் தீர்க்கிறேன். ஓம் சக்தி.